ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி 13ஆம் திருமொழி. பெருமான் அணிந்த ஆடை முதலியவற்றால் பிரிவினால் ஏற்பட்ட தன் வாட்டத்தை தணிக்கும்படி தலைவி கூறுகின்ற பாசுரம். ஆண்டாள் கூறுற மாதிரி இருக்கும், புரியுதா? பெருமானை பிரிந்திருக்கிறார், அதனால் இவளுக்கு பிரிவாற்றாமையினால் ஏற்படுகின்ற அந்த வேதனைகள் அதை குறைப்பதற்கு வழியே என்ன? பெருமான் அணிந்த ஆடை முதலியவற்றால் அதை கொண்டு வாங்க, என் மேலே சார்த்துங்கோ, என் மேலே வீசுங்கோ, என்னுடைய வாட்டம் குறையும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கும் பாசுரங்கள்லாம். முதல் பாசுரம் இப்படி இருக்குது. கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடப்பேனை புண்ணில் புளிப்பு எய்தாற்போல் புறம் நின்று அழகு பேசாதே பெண்ணின் அறுத்தமறியாத பெருமான் அறையில் பீதா வண்ணாடை கொண்டு என்னை வாட்டம் தணிய வீசீரே. கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடப்பேனை புண்ணில் புளிப்பு எய்தாற்போல் புறம் நின்று அழகு பேசாதே பெண்ணின் வருத்தமறியாத பெருமான் அறையிற்பீதக வண்ண ஆடை கொண்டு என்னை வாட்டம் தணிய வீசீரே. கண்ணன் என்னும் கருந்தெய்வம், ஸ்ரீ கிருஷ்ணன் என்கிற கரிய நிறத்தில் இருக்கிற பரதேவதை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். கண்ணன் என்னும் கருந்தெய்வம், கண்ணன் என்கிற கருமையான தெய்வம், சாதாரண தெய்வம் இல்லை சுவாமி, அது பரத்வம். ஆனால் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடப்பேனை, அவனுடைய காட்சியில் அவனை நான் பலவிதமாக கற்பனை செய்து கொண்டு அவனோடு சேர்ந்துருக்கிற காட்சி, அந்த காட்சி அவனை மாத்திரம் பார்க்கல, அவனோடு என்னோட சேர்ந்து பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி சீன்ஸு, ஃபோட்டோகிராஃப்ஸ் இல்லை. காட்சி பழகி கிடப்பேனை இப்போ சொல்லலாம், ஃப்ளாஷ்பேக்குன்னு சொல்லலாம், இல்லை வீடியோஸ்ன்னு சொல்லலாம். அப்படி காட்சி பழகி கிடப்பேன், புரியுதா? பழக்கிடப்பேனை ஓய் தாய்மார்களே அப்படின்னு கூப்பிட்றா. அம்மனை மீறலாம் ஒன்றும் கிடையாது பாசுரத்தில். அவள் she is addressing அவளோட அன்னைமார்கள்ட்ட சொல்கிறான். அன்னைமார்களே, தாய்மார்களே, புறம் நின்று புண்ணில் புளிப்பு எய்தாற் போல் அழகு பேசாதே. அது கொஞ்சம் வெளியில் நின்று என்னை விட தள்ளி நின்றுன்னு புண்ணில் புளிப்பு எய்தாற்போல், புண்ணிலே புளி ரசத்தை சொரித்தாற் போல அழகு பேசாதே, என்னை பற்றி பரிகாசம் செய்யாதீர்கள், எனக்கு வலிக்கக்கூடிய வார்த்தைகளெல்லாம் பற்றி பேசாதீங்க. சார் நம்ம அழகு பேசாதேன்னா என்ன? அழகு காட்டுறதுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த அழகு பேசுகிறது தான் இவா. அது எப்படி இருக்குது? புண்ணில் புளிரசத்தை எய்தாற்போல். அது எப்படி? ஏற்கனவே புண்ணு வலிச்சுன்னு இருக்கு, இதில் புளி ரசத்தை வந்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி வலி ஜாஸ்தியாக இருக்குது. ஏற்கனவே கண்ணனுடைய பிரிவினால் நான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். இப்படி என்னை பற்றி தாறுமாறாக பேசி என்னை அழகு காட்டி மேலும் என்னுடைய வருத்தத்தை அதிகப்படுத்தாதீர்கள் அப்படின்னு அன்னைமார்ட்ட சொல்கிறேன். அன்னைமாருங்கிற பேர் இங்கே பாசுரத்தில் இல்லை, புரிஞ்சுனா? புண்ணில் புளிப்பு எய்தாற் போல் புறம் நின்று அழகு பேசாதே பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான் அறையில். பெண்ணாக பிறந்தவர்களுடைய வருத்தத்தை தெரிந்து கொள்ளாதவனாக கண்ணன் இருக்கிறான். ஆனால் நிறைய பெண்களோடு ரொம்ப தீம்புகள் செய்திருக்கிறான். அதனால் பெண்ணாக பிறந்தவர்களுடைய வருத்தம் அவனுக்கு தெரியாத பெருமான். நின் வருத்தம் அறியாத பெருமானான கண்ணபிரானுடைய அறையில் அவன் அறையில் சாத்தின்றிருந்த திருவறையில் சாத்தியிருந்த பீதக வண்ண ஆடை கொண்டு, பீதாம்பரத்தை கொண்டு, பீதக வண்ணம்னா சாதாரண மஞ்சள் நிறம், மஞ்சள் நிற ஆடையை கொண்டு என் வாட்டம் தணிய வீசீரே. நான் இப்படி பிரிவாற்றாமையால் எனக்கு ஏற்படுகின்ற வாட்டத்தை வாடுதலை குறைக்கும்படியாக அவன் திருவறையில் சாத்திய அவனுடைய ஆடையை கொண்டு என் மேல் வீசீரே. வீசீர்னா என்ன அர்த்தம்? அந்த காத்தி உன் மேலே படணும், பட்டாளுடைய வாட்டம் தனி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பாசுரம் படிக்கலாமா? கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடப்பேனை புண்ணில் புளிப்பு எய்தாற்போல் புறம் நின்று அழகு பேசாதே பெண்ணின் வருத்தமறியாத பெருமான் அறையில் பீதக ஆனாடை கொண்டு என் வாட்டம் தணிய வீசீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.